அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட்டை TRB கொடுத்துருக்காங்க. TRB assistant professor எக்ஸாமுக்கான டேட்டா அவங்க ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. 27-12-2025 நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும் அப்படின்லாம் பல கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்றைக்கி ஹால் டிக்கெட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்ம TRB வெப்சைட்டில். இது வந்து நிறைய பேர் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க டேட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போஸ்ட்போன்மெண்ட் கிடையாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கொடுத்துருந்தது டென்டேட்டிவ் டேட், உத்தேச தேதி, அதுதான் 20-12-2025. ஸோ இப்போ கொடுத்துருக்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தேதி 27-12-2025. ஸோ இது போஸ்ட்போன்மெண்ட் கிடையாது. டென்டேட்டிவ் டேட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது ஒரு வாரம் நமக்கு வந்து அது அட்வான்டேஜ் தான். ஏன்னா நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு வார காலம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது. 20லேருந்து நமக்கு வந்து 27 வரைக்கும் ஒரு வார காலம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது. அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். இந்த காணொலியில் எப்படி ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறது, அதே மாதிரி எப்படி வந்து ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணுறது, அதே மாதிரி இது எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர் தான். இருந்தாலும் இதுவும் தெரியாத சில கேண்டிடேட்ஸுக்கு இதை நாங்கள் வந்து இந்த காணொலியை கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட்டில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷனையும் பார்த்துடலாம். நம்ம TRB assistant professor எக்ஸாமினேஷனோட டேட் வந்து மொதல் டென்டேட்டிவ் டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து 27/12/2025 அன்னைக்கு நமக்கு வந்து அந்த எக்ஸாமை வந்து நடத்த போகிறதா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுடைய TRBலேருந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் படி உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 27-12-2025 காலை மற்றும் மாலை இந்த தேர்வு நடத்தப்பட உள்ளது. அதே மாதிரி ஹால் டிக்கெட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 11-12-2025 முதல், அதாவது இன்னையிலேருந்தே உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து TRBயோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய நுழைவுச்சீட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம trbtn.gov.in இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு இங்கே ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு User name and password login பண்ணுறதுக்கான பேஜ் வந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி, உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு மெயிலில் வந்திருக்கும் பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே. ஸோ அந்த லாகின் ஐடியை கொடுத்துட்டு அதே மாதிரி உங்களுடைய பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு நீங்கள் இங்கே சைன்இன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான உங்களுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நிறைய பேர் அக்சஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய நெட் கனெக்ஷன் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து அது வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் லேட்டராக டவுன்லோட் பண்ணிங்கன்னா உடனேவே நீங்கள் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லோடான இந்த கேண்டிடேட் டேஷ்போர்டில் பிரிண்ட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பிரிண்ட் ஹால் டிக்கெட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து பிரிண்டிங்க்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த ஹால் டிக்கெட்டில் உள்ள எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது. இந்த பிரிண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃபாக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டைரெக்டாக பிரிண்டருக்கும் இதை வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டைமிங்கை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் டைமிங் வந்து 9:30 AM to 1 PM for all candidates. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடபிள்யூடி கேட்டகரி கேண்டிடேட்ஸுக்கு 9:30 AM to 1:30 கொடுத்துருக்காங்க. மதிய செஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு டைம் இருக்குது. 1 PMக்கு முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து 3 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலர் கேண்டிடேட்ஸுக்கு உங்களுக்கு 2 ஹவர்ஸ் டைம் இருக்கும். 3 to 4 தான் அவங்க வந்து பேப்பர் 2க்கு ஆஃப்டர்நூன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ரிப்போர்ட்டிங் டைமையும் நீங்கள் பார்த்துக்கணும். ரிப்போர்ட்டிங் டைம் வந்து இங்கே 2 PM இருக்குது ஆஃப்டர்நூன். அதே மாதிரி ரிப்போர்ட்டிங் டைம் 8:30 AM வந்து நமக்கு வந்து மார்னிங் செஷனுக்கு. கேட் க்ளோசிங் டைமும் கொடுத்துருக்காங்க. 9 AMக்கு கேட் க்ளோசிங் டைமு. அதே மாதிரி 2:30 PM gate closing time. அதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு போஸ்டலில் அனுப்ப மாட்டாங்க. இதை தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட்டில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏதாவது டிஸ்கிரிப்பன்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் டிஆர்பிக்கு ரிப்போர்ட் பண்ணலாம் அவங்களோட கிரீவன்சஸ் செல்லுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து change of examination centre will not be considered. அதே மாதிரி டைமிங்ஸ் ஏற்கனவே நம்ம வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட் இல்லாமல் எக்ஸாம் ஹாலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு photo identification card in original எடுத்துகிட்டு போகணும். ஐதர் ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு இல்லை உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் ஏதோ ஒரு ஃபோட்டோ ஐடென்டிட்டி கார்டை இன் ஒரிஜினல் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி அட்டண்டன்ஸ் ஷீட்டில் உள்ள எல்லா காலத்தையும் வந்து ஃபில் பண்ணணும். அதே மாதிரி பிளாக் பால் பாயிண்ட் பென் இதை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷேடிங் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட OMR ஷீட்டில் answer sheet number, question booklet, serial number, question booklet series எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் ரைட்டிங் அண்ட் ஷேடிங்கில் இருக்கணும். Black ball point pen use பண்ணி எந்த கெட்ஜெட்ஸும் மொபைல்ஸோ இல்லை வந்து கால்குலேட்டர்ஸோ எதுவுமே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. ட்ரெஸ் கோடை பொறுத்தளவில் பெல்ட் வியர் பண்ணக்கூடாது, எஸ்பெஷலி மென்னு. அது மாதிரி digital watches, shoes, high heels allowed கிடையாது. Only candidate should wear chappals and சாண்டல்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Hall ticket and photo identification கார்டை தவிர எந்த மெட்டீரியல்ஸும் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்நூனில் நடக்கிறது MCQக்கு 3 hours 30 minutes கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரொசீஜர்ஸோட டைமும் இன்க்ளூட் பண்ணி இவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 4 hours in the morning. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸுக்கு ஆஃப்டர்நூன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1 hour 20 minutes, அவங்களுக்கு 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா. மற்றபடி நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிற அதே தான். பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேப்பர் 1ல் வந்து நீங்கள் 40% எடுக்கணும், அதாவது 20 மார்க்ஸ் எடுக்கணும். அப்போ தான் பார்ட் பி ஆன்சர் ஷீட்டை வேல்யூவேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸுக்கு உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டிலேருந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எக்ஸம்டட் கேட்டகரிஸ் அவங்க எழுத தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்கீமு ஹால் டிக்கெட்லேயுமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட்டில் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அதே நமக்கு என்ன ஸ்கீம் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்களோ அதே தான் அவங்க கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பார்த்தீங்கன்னா 1 essay type question out of 5 question maximum 300 வேர்ட்ஸ்னு இதுலையுமே தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸ், 1 hour afternoon. அதே மாதிரி வந்து ஹாலில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நார்மலாக எக்ஸாம் ஹாலில் நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணணுமோ இன்விஜிலேட்டர்ஸோட இன்ஸ்ட்ரக்ஷனையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து ஹால் டிக்கெட்டை நீங்கள் வந்து ரீடைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா board reserves the right to postpone or cancel the examination in case of issues like law and order situation, natural disaster. So இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும் போது board rights the reserve to cancel the எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஹால் டிக்கெட்டில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன்.